கடல் அலைகள் சுனாமியாய் நம்மை சூழ்ந்தாலும், பெருவெள்ளம் வெறி கொண்டு நம்மை வேட்டையாடினாலும், கடும் காற்று நம்மை நைய புடைத்தாலும், இருக்கிறவர் நாமே என்று மோசேயிடம் மொழிந்த இறைவன் இன்று நம்மோடு இருக்கிறார் இம்மானுவேலனாய். எல்லாவற்றையும் இழந்து ஏழையாய் நிற்கும் நாம் நம் உள்ளத்தை திறப்போம். நம் உன்னத இயேசு பாலனை நம் இதய குடிலில் ஏற்க வாக்கு மனு உருவானவர் நம்மில் குடிக்கொள்ளட்டும். நம் விசுவாச வாழ்வு தலை நிமிர்ந்து நிற்கட்டும். ஏனெனில் கடவுள் நம்மோடு. இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார். குளிர் நகரமான குன்னூரில் புனித அந்தோனியார் திருத்தல அங்கத்தினர்களாக உள்ளோம். என் குடிசையில் ஓர் குடிலாக, பனிப்படர்ந்த குடிலாக அமைத்துள்ளோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy
Happy Christmas. வானதூதர் செய்தி சொல்ல, ஆட்டிடையர் கேட்டுக்கொள்ள, பனி சொட்டும் நல்ல இரவில் எங்கள் பூமி பார்க்க வந்த நிலவே, உன்னை காண கோடி கண்கள் வேண்டும் இந்த ஜென்மத்தில், என் மூச்சு காற்றில் வாழும் மருந்தே, உன்னை என்ன சொல்லி பாடும் மனமே, உன்னை என்ன சொல்லி பாடும் மனமே. உந்தன் பூவொரு பூவிழி பார்வையும் எந்த நெஞ்சினில் நின்றிடும் கவிதையா, உந்தன் ஒவ்வொரு பூவிதழ் புன்னகையும் எந்த மனதினில் நின்றிடும் இன்னிசையாய், வானம் திறந்து தாலாட்ட பூமி வியந்து சீராட்ட, வானம் திறந்து தாலாட்ட பூமி வியந்து சீராட்ட, என் மடியில் தவழும் மன்னவனே, என் மடியில் தவழும் மன்னவனே, வானம் சுமந்த பாலகனே, வானம் சுமந்த பாலகனே, வானதூதர் செய்தி சொல்ல, ஆட்டிடைய கேட்டுக்கொள்ள, பனி சொட்டும் நல்ல இரவில் எங்கள் பூமி பார்க்க வந்த நிலவே.